ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
மகா பெரியவாளோட சங்கர மடத்தில் ஒரு ஏழை பாட்டி தன்னால் முடிஞ்ச வேலைகளையெல்லாம் பண்ணிட்டு தன்னோட காலத்தை கடத்தின்னு இருந்தா. பாட்டிக்கு சொந்தம்னு சொல்லிக்க யாருமே கிடையாது. வீடு இல்லை, ரெண்டு புடவைகள் மட்டும்தான் வச்சுருந்தா. அவள் மடத்தை சுத்தம் பண்ணுறத தன்னோட ஆத்ம லட்சியமாக நினச்சி அர்ப்பணிப்போடு செஞ்சுட்டு இருந்தா. ஒரு நாள் மடத்துக்கு தரிசனத்துக்கு வந்த ஒரு பக்தர் அரிசி குருணை, வெல்லம் இதெல்லாம் காணிக்கையாக கொடுத்துட்டு போனார். அதுக்கு என்ன பயன்? mahaperiyava அந்த பாட்டியை கூப்பிட்டு, இந்த குருணையை எடுத்துட்டு போய் உன் கண்ணில் படுற எல்லா எறும்பு புத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வான்னு சொல்லி அனுப்பினார். இந்த வார்த்தையை சிவபெருமானோட கட்டளையாக ஏத்துண்ட பாட்டி காஞ்சிபுரத்தோட தெருக்களில், வீடுகளில் எங்கெல்லாம் எறும்பு புத்து தென்படுறதோ அங்கெல்லாம் கொஞ்சம் அரிசி குருணையும் வெல்லத்தையும் போட்டுட்டு வந்தா. இது ரொம்ப எளிமையான செயலாக தோணலாம், ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமையும் நிதானமும் தேவைப்படும். எறும்பு புத்துங்கிறது எப்போ வரும், எங்கே வருங்கிறத யாரும் தெரிஞ்சு வச்சிருக்க மாட்டா. அது இருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பல இடங்களில், பல தெருக்களில், கோவில்கள்லன்னு அலைஞ்சு தெரியணும். இதுக்கு அசாத்திய மன உறுதியும் mahaperiyava மேலே அசைக்க முடியாத பக்தியும் இருக்கணும். அப்போதான் இந்த காரியம் சாத்தியமாகும். பாட்டிக்கு காஞ்சி முனிவர்கிட்ட அபாரமான பக்தி இருந்த காரணத்தினால இந்த இமாலய வேலையை ரொம்ப சுலபமாக முடிச்சிட்டா. இதை முடித்ததும் பெரியவா அந்த பாட்டியை கூப்பிட்டு இன்னொரு பெரிய வேலையை ஒப்படைச்சார். ஒரு அறையில் மலை மாதிரி திருநூல் குவிஞ்சு கிடந்தது. டின்ல எண்ணெயும் இருந்தது. அதை காமிச்ச மகான், இதையெல்லாம் எடுத்துட்டு போய் ஒவ்வொரு கோவில்லையும் எத்தனை விளக்கு ஏற்ற முடியுமோ ஏற்று, ஒவ்வொரு நாளும் ரெண்டு இல்லை மூணு கோவிலுக்கு போனால் போகிறோம் அப்படின்னார். பாட்டிக்கு இதை விட பெரிய சந்தோஷம் என்ன இருக்க போகிறது? தன்னோட ஜென்மமே சாபல்யம் அடைஞ்சிட்டா மாதிரி திருப்தியோட அந்த வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டா. சில நாளில் வேலையை செஞ்சு முடிச்சிட்டா. மடத்தில் இத்தனை பேர் இருக்க பாட்டிக்கிட்ட மட்டும் இந்த வேலையை மகான் ஒப்படைச்ச காரணம் என்ன? எல்லாருக்கும் இந்த கேள்வி மனசுக்குள்ளே குடஞ்சுது. அதுக்கு விளக்கம் சில நாட்களில் கிடைச்சிது. ஒரு நாள் மடத்துக்கு ஒரு பெரிய பணக்காரர் வந்தார். அவரோட காரியங்களில் பணத்தோட திமிர் பளிச்சுன்னு தெரிஞ்சுது. அவர் mahaperiyava கிட்ட சொன்னார், நான் சஹஸ்ர போஜனம் பண்ணிட்டு வந்திருக்கேன், அதோட லட்ச தீபமும் போட்டிருக்கேன். இதை அவர் சாதாரண செய்தியாக சொல்லாமல் தன்னோட செல்வாக்கையும் ஆணவத்தையும் காட்டுற விதமாக ஒரு கர்வமான குரல்ல சொன்னார்.
இதையே அவர் தாழ்மையோட பெரியவாளுக்கு சொல்லணுங்கிற நோக்கத்தோட சொல்லியிருந்தாருன்னா அவர் அந்த மகானோட அன்புக்கு பாத்திரமாயிருப்பார். ஆனால் அவரோட விதி வேற விதமாக அவர் சொல்ல வச்சுடுத்து. அவர் சொன்னதுக்கு அக்கறை காமிச்சு பெரியவா கேட்கல. எங்கள் மடத்தில் ஒரு பாட்டி இருக்கா, அந்த அம்மாளும் லட்ச போஜனம் பண்ணியிருக்கா, பல லட்ச தீபங்கள் போட்டிருக்கான்னார் சாதாரணமாக. இதை கேட்ட அந்த பணக்காரருக்கு முகம் ஒரு மாதிரி ஆயிடுத்து. தன்னை விட அதிகம் பேருக்கு போஜனம் கொடுத்து லட்ச தீபங்களை ஏற்றிருக்கா ஒரு கிழவின்னா நிச்சயமா அவ தன்னை விட பெரிய பணக்காரியாக தான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைச்சார். அவரோட மன ஓட்டத்தை தெரிஞ்சின்ற மகான் அந்த பாட்டியை அழைச்சிட்டு வர சொன்னார். இவ தான் அந்த உத்தமமான காரியத்தை பண்ணின பாட்டி அப்படின்னு அவளை அந்த பணக்காரருக்கு அறிமுகப்படுத்தினார். ஏழ்மை கோலத்தோடையும் கையில் ஒரு கூடையோடு இருக்கிற இவளா இவ்வளோ பெரிய புண்ணிய காரியத்தை செஞ்சிருக்கிறவ அப்படின்னு நம்பிக்கை இல்லாமல் அவளை பார்த்தார் அந்த பணக்காரர். அதை புரிஞ்சின்ற மகான், சர்வ ஜீவராசியிலையும் பகவான் இருக்கார். பிரம்மால ஆரம்பித்து எறும்பு வரைக்கும் பகவான் வாசம் பண்ணிட்டு இருக்கார். நீ ஆயிரம் பேருக்கு அன்னம் போட்டிருக்க, உன் கையால் போட்டிருக்க மாட்ட. ஆனால் இந்த பாட்டியோ பல லட்சம் ஜீவன்களுக்கு ஆகாரம் தன் கையாலேயே போட்டிருக்கா. நீ ஒரே ஒரு கோவிலில் லட்ச தீபம் போட பணம் கொடுத்துருப்ப, ஆனால் லட்ச தீபங்களுக்கும் திரி போட்டு எண்ணெய் விட்டு விளக்கு ஏற்ற ஒன்னால் முடிஞ்சிருக்காது. இந்த பாட்டி எல்லா கோவிலுக்கும் போய் தீபங்களுக்கு திரி போட்டு எண்ணெய் விட்டு ஏற்றி இருக்கா அப்படின்னு விளக்கமாக சொல்லி முடித்தார். மகானோட வார்த்தைகளை கேட்ட பணக்காரருக்கு தன்னோட தப்பு புரிஞ்சுது. இது வரைக்கும் அவரை ஆட்டி படைச்ச கர்வம் காணாமல் போயிடுத்து. அவர் தன்னோட நிலையை உணர்ந்து தலை குனிஞ்சின்றார். இது வரைக்கும் அவர் வரிசையில் வராமல் மற்றவாளை தள்ளிண்டு முன்னாடி வந்து நின்னதோட அதிகார தோரணையில் மகானை கூட மற்றவா பார்வையிலேருந்து மறைச்சிண்டு நின்னார். அவர் மனசில் இது வரைக்கும் இருந்த ஆணவ இருட்டு விலகினத்தினால அவர் நிலைமையை உணர்ந்தார். கொஞ்சம் விலகி மற்ற பக்தர்களுக்கெல்லாம் வழிவிட்டார். தன்னோட தப்பை உணர்ந்துட்டாருங்கிறத புரிஞ்சுட்ட மகான் அவரை பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சு எதமாக பேசி பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். ஒரு இலையோ தழையோ அதை பக்தியோட இறைவனுக்கு அர்ப்பணிக்கணும். நான் கொடுக்குறேங்கிற உணர்வோடு கொடுக்குற ஒரு லட்சம் ரூபாய்களை விட பகவான் கைங்கரியமாக நினச்சி அரிசி குருணையை எறும்பு புத்தில் போடுறது ரொம்ப உயர்ந்தது அப்படிங்கிறத இது மூலமாக மற்றவாளுக்கு புரிய வச்சார் காஞ்சி முனிவர்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.